Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 1.18 தான் பார்க்க போகிறோம். ஸ்டாண்டர்ட் 10th கணக்கு பாடத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இதில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 1.18 தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் 25 இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். சார்பு எஃப் வந்து எதுக்கு எதுக்கு இடையில உள்ள உறவுனா R to R, ஆருக்கும் ஆருக்கும் இடையே உள்ள உறவு ஆனது f of x is equal to 2x plus 7. F of x வந்து 2x plus 7ஆக இருக்கும்போது எக்ஸோட வேல்யூ வந்து லெஸ் தென் -2ஆக இருக்கும். அதுக்கப்புறம் f of x வந்து எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் 2வாக இருக்கும்போது எக்ஸோட வேல்யூ வந்து greater than or is equal to -2 less than 3ஆக இருக்கும். அடுத்து f of x வந்து 3x minus 2வாக இருக்கும்போது எக்ஸ் வேல்யூ வந்து greater than or is equal to 3ஆக இருக்கும். இப்படி வரையறுக்கப்பட்டால் இதெல்லாம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா ஒரு 4 இது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து f of 4, second வந்து f of -2, third வந்து என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா f of 4 plus 2 f of 1, fourth என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா f of 1 minus 3 f of 4 divided by f of -3 ஆகியவற்றின் மதிப்புகளை காண்க. இந்த கணக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. பார்க்க தான் பெருசாக இருக்கும், ஆனால் ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இது எப்போ எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது இப்போ எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். கொடுத்துருக்கக்கூடிய எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படி எடுத்து எழுதிக்கோங்க. இதில் கொடுத்துருக்காங்களா, இதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இதில் வந்து இந்த ஒவ்வொரு சமன்பாடுக்குள்ளே அந்த எக்ஸ் வேல்யூஸ் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கிடுவோம். அதுக்கப்புறம் அந்த எக்ஸ் வேல்யூஸில் வந்து எந்த நம்பர்ஸ் எங்கே வருதோ அதுக்குள்ளே சமன்பாடு எடுத்து நம்ம வந்து இதை வந்து சால்வ் பண்ணி செய்வோம். சரியா? ஸோ இப்போ f of x is equal to 2x plus 7ஆக இருந்ததுன்னா அந்த எக்ஸ் வேல்யூ வந்து லெஸ் தென் -2ஆக இருக்கும், -2 விட குறைவாக இருக்கும். -2 விட குறைவானா என்னென்னா x is equal to -3 -4 -5 -6 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சரியா? அடுத்து வந்து f of x is equal to x square minus 2வாக இருக்கும்போது எக்ஸ் வேல்யூ வந்து greater than or is equal to -2. So இப்போ -2 உண்டு, greater than or equal to. அப்போது இந்த ஈக்குவல் டு இருக்கிறதுனால இந்த -2 சேர்த்து எழுதணும். -2 கிரேட்டர் தென், சரியா? -2ஓட கிரேட்டர் தென் என்னது? -1 0. அட் the same time இங்கே வேல்யூ வந்து லெஸ் தென் 3க்குள்ளே இருக்கணும், 3க்குள்ளே இருக்கணும். சரியா? 3க்கு முந்தின நம்பர் என்ன? 2. இப்போ 2 வரைக்கும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ -2 -1 0 1 2 அப்படி எழுதணும்.
புரியுதா? ஓகே, இப்படி வந்து எக்ஸ் வேல்யூஸும் ஃபஸ்ட்டு நம்ம எழுதி வச்சுக்கணும். சரியா? அடுத்து வந்து f of x is equal to 3x minus 2 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எக்ஸ் வேல்யூ வந்து greater than or is equal to 3. 3யும் உண்டு, ஈக்குவல் டு போட்டிருக்காங்களா? ஸோ அதனால் 3யும் உண்டு, 3யை விட கிரேட்டர் தென் நம்பர்ஸும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அப்போ x is equal to 3, 3க்கு அடுத்து 3க்கு கிரேட்டர் தென் நம்பர்ஸ் என்னலாம் 4 5 6 7 8 அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும். ஓகே, எக்ஸட்ராஸ். ஸோ இப்போ எக்ஸ் வேல்யூஸ் எழுதிட்டோம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கதை இப்போ நம்ம கண்டுபிடிப்போமா? ஃபஸ்ட்டு வந்து என்ன கேட்டிருக்காங்க? F of 4. So அப்போ எஃப் ஆஃப் 4ன்னு எழுதிக்கோங்க. இதில் வந்து 4 வந்து இந்த எக்ஸ் வேல்யூஸில் எதில் இருக்குது? இந்த இருக்குது. ஸோ அப்போ மூன்றாவது இடைவெளியில் வந்து இருக்குது. அப்போ x is equal to 4, இந்த 4 வந்து குறிக்கக்கூடியது வந்து எக்ஸ் வேல்யூ. சரி, அப்போ இந்த x is equal to 4 ஆனது மூன்றாவது இடைவெளியில் உள்ளது. ஸோ அப்போ அதுக்குள்ள சார்பை தான் நம்ம எடுக்கணும். எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூஸ் தான் எடுக்கணும், எஃப் ஆஃப் எக்ஸ் சமன்பாடை தான் எடுக்கணும். ஸோ அப்போ f of x is equal to 3x minus 2 அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கணும். இதில் 4 இருக்கிறதுனால இதுக்கு நேராக உள்ள 3x minus 2 எடுத்துக்கோங்க. அப்போ f of x is equal to 3x minus 2. So இப்போ எக்ஸ் வேல்யூ வந்து 4 போட்டிங்கன்னா எஃப் ஆஃப் 4 தானே? அப்போ 4 போட்டிங்கன்னா f of 4 is equal to 3 into 4 minus 2. அப்போ முன்னாங்கு 12 மைனஸ் 2, 12லேருந்து 2 கழிச்சிங்கன்னா 10 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ எஃப் ஆஃப் 4 ஆன்சர் என்ன? 10 அப்படின்னு சொல்லிட்டு எழுதி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் ஒன் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து second one f of minus 2 கண்டுபிடிக்கணும். எஃப் ஆஃப் மைனஸ் 2ன்னு எழுதி இப்படி ஒரு டைட்டில் மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மைனஸ் 2 எதில் இருக்குது? இதில் மைனஸ் 2 வந்து ரெண்டாவது இடைவெளியில் இருக்குது. சரியா? அப்போ ரெண்டாவது இடைவெளியில் அதுக்கு இருக்கிறதுனால அதுக்கு நேராக உள்ள அந்த எஃப் ஆஃப் எக்ஸ் சமன்பாடை வந்து எடுக்கணும். அப்போ f of x is equal to x square minus 2. சரியா? அதுக்கு முன்னாடி இப்படி எழுதிக்கோங்க. X is equal to minus 2 ஆனது இரண்டாவது இடைவெளியில் உள்ளது. அப்போ f of x is equal to x square minus 2. சரியா? அப்போ வந்து எக்ஸ் வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க இதில்? மைனஸ் 2. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கிற இடத்துல minus 2, minus 2 is equal to இந்த எக்ஸ் ஸ்கொயர்டு, எக்ஸ் இருக்கிற இடத்துல மைனஸ் 2 போடணும். எக்ஸ் ஸ்கொயரில் அதனால் ஸ்கொயர் போட்டுக்கோங்க, மைனஸ் 2. அப்போ 2 4, 2 ஸ்கொயர்டு வந்து என்ன? 4. அப்போ மைனஸ் ஸ்கொயர்டு வந்து என்ன வரும்? மைனஸை ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும்? ப்ளஸ். சரியா? Minus into minus plus. So plus 4ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். மைனஸ் 2, இதில் உள்ள மைனஸ் 2 எடுத்து எழுதிக்கோங்க. அப்போ 4 மைனஸ் 2 2 கிடைக்கும். 4லேருந்து 2 கழிச்சிங்கன்னா, 4லேருந்து 2 கழிச்சிங்கன்னா 2 கிடைக்கும். அப்போ f of minus 2 is equal to 2. இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர், செகண்ட்குள்ளே ஆன்சர். இப்போ செகண்ட்குள்ளே ஆன்சரை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். சரியா? தேர்டுக்குள்ளே ஆன்சர் கண்டுபிடிப்போமா? F of 4 plus 2 f of 1.
எடுத்து எழுதிக்கோங்க. F of 4 plus 2 f of 1. 4 f of 4 வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா? அதனால் இது ஒரே கணக்குங்கிறதுனால நம்ம திரும்பி கண்டுபிடிக்க வேணாம். அதிலே ஆன்சர் நமக்கு இருக்குது 10. சரியா? அப்போ f of 4 is equal to 10. அடுத்து இதில் வந்து எஃப் ஆஃப் 1 வந்து நமக்கு தேவை, அப்படி தானே? அப்போ இந்த 1 வந்து எதில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போமா? ஸோ 1 வந்து இதில் வந்து ரெண்டாவது இடைவெளியில் இருக்குது. 1 வந்து ரெண்டாவது இடைவெளியில் இருக்குது. X is equal to 1 வந்து ரெண்டாவது இடைவெளியில் இருக்கிறதுனால f of x is equal to x square minus 2 வந்து எடுத்துக்கணும். அப்போ இதை எடுத்து எழுதிக்கோங்க. எஃப் ஆஃப் ஒன்னைக்கான x is equal to 1 ஆனது ரெண்டாவது இடைவெளியில் உள்ளது. அப்போ அதுக்குள்ள எஃப் ஆஃப் எக்ஸ் சமன்பாடு வந்து என்னென்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2. இப்போ f of x is equal to x square minus 2. இப்போ எஃப் ஆஃப் 1 கண்டுபிடிப்போமா? எக்ஸ் இருக்க இடத்துல 1 போட்டுக்கோங்க. F of 1 is equal to x இருக்க இடத்துல 1 போட்டிங்கன்னா 1 square minus 2. 1 square என்ன? 1 மைனஸ் 2. சரியா? 1 மைனஸ் 2 வந்து என்ன? மைனஸ் 1. ரெண்டுலேருந்து ஒன்றை கழிச்சா 1 வரும். ஸோ அதுக்கப்புறம் பெரிய எண்ணுக்கு முன்னாடி உள்ள சைனை போடணும். மைனஸ் 1 வரும். அப்போ f of 1 is equal to minus 1 அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இப்போ நமக்கு வந்து இதில் உள்ள எஃப் ஆஃப் 4 என்னென்னு தெரியும், 10. எஃப் ஆஃப் 1 வந்து மைனஸ் 1. இதை வந்து இதில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணி நமக்கு வந்து சால்வ் பண்ணால் இதுக்குள்ளே ஆன்சர் கிடச்சிரும். F of 4 plus 2 f of 1 is equal to f of 4 வந்து 10 plus 2 into f of 1 வந்து மைனஸ் 1. சரியா? அப்போ 10 2 இன்ட்டு 1 2, அப்போ மைனஸ் 2 அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போ 10 மைனஸ் 2, 10லேருந்து 2 கழிச்சிங்கன்னா 8 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அப்போ இதுக்குள்ள ஆன்சர் என்ன? F of 4 plus 2 f of 1 is equal to என்ன கிடைச்சிருக்கு? 8 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். ஆன்சர் வந்து இப்படி எழுதி பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ தேர்ட் ஒனுக்குள்ள ஆன்சர் வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் ஃபோர்த்துக்குள்ள ஆன்சர் கண்டுபிடிப்போமா? இது அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. F of 1 minus 3 f of 4 divide by f of minus 3. அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. சரியா? இதில் வந்து எஃப் ஆஃப் 1 இப்போ தான் நம்ம எஃப் ஆஃப் 1 கண்டுபிடிச்சோம் அப்படின்னா மைனஸ் 1. அப்போ f of 1 is equal to minus 1 டேரெக்டாக எழுதிக்கோங்க. ஒரே கணக்கு தான், அதனால் நம்ம இதுலேருந்து எடுத்து எழுதிக்கலாம். ஓகே, சப்போஸ் தனியாக கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் வந்து தனித்தனியாக கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து அந்த இடத்துல வந்து சப்ஸ்டியூட் பண்ணி பிரதிட்டு வந்து நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். சரியா? இப்போ f of 1 is equal to minus 1, f of 4 is equal to 10 அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். சரியா? ஸோ இப்போ இதில் வந்து நம்ம என்ன மட்டும் கண்டுபிடிக்கணும்? எஃப் ஆஃப் மைனஸ் 3 மட்டும் கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ மைனஸ் 3 வந்து எந்த இடைவெளியில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போமா? மைனஸ் 3 ஒன்றாவது இடைவெளியில் இருக்குது. அப்போ அதுக்குள்ளே எஃப் ஆஃப் எக்ஸ் சமன்பாடை வந்து எடுத்து எழுதணும். சரியா? அப்போ f of x is equal 2x plus 7 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும்.
ஸோ இப்போ இப்படி எழுதிக்கோங்க. F of minus 3ஐ காண x is equal to -3 ஆனது எந்த இடைவெளியில் இருந்துச்சு? ஒன்றாவது இடைவெளியில் உள்ளது. அப்போ ஒன்றாவது இடைவெளியில் உள்ள f of x is equal to என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம், 2x + 7. ஒன்றாவது இடைவெளியில் உள்ள f of x is equal to என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம், 2x + 7 சொல்லிட்டு பார்த்தோம். அதை அப்படியே எழுதிக்கோங்க. இப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல -3 போடணும். அப்போ f of -3 is equal to 2 into x இருக்கிற இடத்துல -3 போட்டுக்கோங்க. 2 into -3 + 7. சரியா? ஈர்மூணு ஆறு, அப்போ மைனஸ் வரும். சரியா? இதில் -6 + 7. ஸோ இப்போ இது வந்து வேறு வேறு சைனாக இருக்கிறதுனால பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழித்து பெரிய நம்பருக்குள்ளே சைனை போடணும். அப்போ 7லேருந்து 6 கழிச்சிங்கன்னா 1ன்னு சொல்லிட்டு வரும். பெரிய நம்பர் வந்து இதில் ப்ளஸ், அதனால் +1. சரியா? ஸோ இப்போ f of -3 is equal என்ன கிடச்சிருக்கு? 1 சொல்லிட்டு கிடச்சிருக்கு. இப்போ எல்லா இதுக்குள்ள நம்பர்ஸும் எல்லா இதுக்குள்ள வேல்யூஸும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுவோமா? F of 1 is equal to என்ன? -1 -3 f of 4 என்ன? 10 divided by f of -3 வந்து என்ன? 1. ஸோ இப்போ இதை சால்வ் பண்ணுவோம். -1 மைனஸ் 3 இன்ட்டு 10 30. சரி, இது ரெண்டு பெருக்குனீங்கன்னா 30 கிடைக்கும். Divided by 1. So -1 minus 30 -31 divided by 1. ஒன்றால் வகுத்தாலும் அதே தான் கிடைக்கும். அதனால் -31 தான் ஆன்சர். சரியா? ஸோ இப்போ ஃபைனலாக எப்படி ஆன்சர் எழுதி எழுதிக்கோங்க. F of 1 -3 f of 4 divide by f of -3 is equal to -31. இதான் வந்து ஆன்சர். இப்படி எழுதி வந்து பாக்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ நாலாவது இதை நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இப்போ இதில் கொடுத்துருக்கூடிய நாலு இதுக்குமே நம்ம வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். இது வந்து ரொம்ப ஈஸியான கணக்கு, ஈஸியாக செய்யலாம். சரியா? பார்க்கறதுக்கு தான் பெருசாக இருக்கும், ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதோட எடுத்துக்காட்டு கணக்கு 1.18 வந்து முடியுது. Thank you.